40 வயசுலயும் ஒரு மனுஷன் இந்த மொத்த உலகத்தையுமே கட்டி ஆண்டுகிட்டு இருக்காருன்னு நான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த உலகத்தோட எந்த ஒரு மூலை முடுக்குல போய் கேட்டாலுமே இந்த ஒரு மனுஷனோட பேரு எல்லாருக்குமே தெரியும். அது ஏன் இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு கூட இவரோட நேமு தெரியலாம். எஸ், அவர் பேரு தான் Cristiano Ronaldo. Ronaldo ன்னு சொன்னாலே இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே அவர் ஒரு மிகப்பெரிய ஃபுட்பால் பிளேயர்னு மட்டும்தான் ஞாபகம் வரும். அதை எல்லாத்தையும் தாண்டி Ronaldo செஞ்ச சிறப்பான நல்ல விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்றேன். சரியா 2015ஆம் ஆண்டு Nepal த்துல ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு அங்கு வாழ்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போயிருக்காங்க. கூடவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து தவிச்சுக்கிட்டு இருந்தப்ப உலகத்தோட இன்னொரு மூலையில இருந்த Ronaldo Nepal மக்கள் நலனுக்காக கிட்டத்தட்ட 70 கோடி ரூபாயை நன்கொடையா கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மொத்த ஃபுட்பால் பிளேயர்ஸ்களோட கனவு விருதான கோல்டன் பூட் அவார்டை 2011ஆம் ஆண்டு Cristiano Ronaldo வுக்கு கிடைச்சிருக்குது. கிடைச்ச அந்த கோல்டன் பூட் அவார்டை ஒரு ஏலத்துல $1.5 மில்லியன் வித்து அந்த காசை palasthin ல உள்ள ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவி இருக்காரு. கூடவே Ronaldo தினமும் ஆயிரக்கணக்கான மக்களோட மருத்துவ செலவுகளை அவரே பாத்துக்கிறாரு. அதே மாதிரி கொரோனா டைம்ல பொதுமக்களுக்கு சரியான மருத்துவமனை வசதி கிடைக்காம இருந்ததால Ronaldo வே சொந்தமா 2 மருத்துவமனையை இலவசமா பொதுமக்களுக்கு கட்டி கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை இந்த உலகத்துல யாருக்கு தாங்க பிடிக்காது? இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு Ronaldo வை பிடிக்கும்னா மட்டும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு எதனால உங்களுக்கு Ronaldo வை பிடிக்கும்ன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்க தினமும் பார்க்கணும்னா இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.